அனைவருக்கும் வணக்கம். உடம்புல காயம் பட்டு நிறைய முறை ரத்தம் வந்திருக்கு. ரத்தம் வந்த ஒவ்வொரு முறையுமே வந்து ரொம்ப வலியா உணர்ந்தேன்னா, ஒரு முறை அந்த மாதிரி அடிபட்டு ரத்தம் வந்து ரணத்துல இருக்கும்போது நான் மனிதனா உணர்ந்த ஒரு தருணம் இருக்கு. நார்த் மெட்ராஸ், வட சென்னை அப்படின்றது, நான் சென்னைக்கு வந்து பல வருஷம் ஆயிடுச்சு. வட சென்னையை பத்தி நம்மளுக்கு ஒரு தவறான அபிப்பிராயம் இருந்தது உண்மைதான். அது எப்போ மாறுதுன்னா, நம்மளுக்கு ஒரு சூழ்நிலையில ஒரு விஷயம் நடக்கும்போது அது மாறிச்சு. நான் பாரிஸ்ல போயிட்டு இந்த இரும்பு அடுப்பு இருக்குது இல்லையா, ஒரு கமர்ஷியல் மாதிரி ஒரு அடுப்பை வந்து வாங்கிட்டு பின்னாடி பைக்ல வச்சு கட்டிட்டு வந்துட்டு இருந்தேன். சரி, கரெக்டாக தான் இருக்குதா அப்படின்னு செக் பண்றதுக்காக இப்படி பின்னாடி கை வச்சு செக் பண்ணும்போது அது புது அடுப்புன்றதுனால அதுல இருந்த பிசுறுல வந்து கைப்பட்டு நல்லா ஆழமா வெட்டி ரத்தம் பயங்கரமா போயிடுச்சு. நம்ம போய் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பைக் ஓட்டிட்டே வந்துட்டு இருந்தேன். போட்டிருந்த ட்ரெஸ்ல எல்லாம் பிளட் ஆன உடனே ரோட்ல பிளாட்ஃபார்ம்ல இருந்த ஒரு பையன் வந்துட்டு, நோ வண்டி நிறுத்தினா ரத்தம் வருது பாருண்ணா அப்படின்னு சொல்லிட்டு வண்டிக்கு முன்னாடி வந்து நின்னு வண்டி நிறுத்தினான். நிறுத்திட்டு ஓடிட்டான். இவன் சொன்னதை பார்த்ததுக்கு அப்புறம் அவங்க அப்பா அங்கிருந்து வந்தாரு. இவன் அந்த சொன்ன டைமுக்குள்ள அந்த பையன் ஓடி போய் டீ கடையில போய் அந்த காப்பி தூள் வாங்கிட்டு வந்தான். இவங்க அப்பா ஓடி போய் வந்து, அதாவது அவங்க உபயோகப்படுத்துற துணியான்னு கூட எனக்கு தெரியல, அந்த துணியை கிழிச்சு கொண்டு வந்து அந்த பையன் காப்பி தூள் வாங்கிட்டு வரதுக்கு இவர் வரதுக்கும் டைம் கரெக்டா இருந்தது. கையில வச்சு கட்டி விட்டாங்க. அன்னைக்கு வந்து என்ன வந்து எதாலையும் அடிச்ச மாதிரி இருந்தது. அதாவது நீ வா போன்னு பேசுறது, நம்மளை தரக்குறைவா பேசணும் அப்படின்றது அவங்களுக்கு உள்நோக்கம் இல்லை, அது அவங்களோட பழக்கமா இருக்குது. அது நம்ம அங்கிருந்து ஊர்ல இருந்து வந்ததுனால அது ஆரம்பத்துல அது ஒரு பெரிய தவறா தெரிஞ்சது. நாளடைவுல அந்த சம்பவத்துக்கு அப்புறம் அவங்களோட அன்பை புரிந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு அது அமைஞ்சது அப்படின்றதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்.